ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள் டேவை ரொம்ப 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 பாசிட்டிவ் வைப்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Same here also. S, இன்றைக்கி Friday, very very special day for us. And இன்றைக்கி சிக்கனில் தான். ஸோ ஃப்ரைடே மட்டும்தான் நான் சிக்கன் வாங்குவேன். அண்ட் சாட்டர்டே சண்டேஸில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே, ஸோ வீக்கெண்டில் வந்து சண்டே மட்டும் நான்வெஜ் செய்வோம். ஸோ கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் மட்டும்தான் செய்வோம். அதர்வைஸ் எல்லா நாளும் வந்து வெஜிடேரியன் தான். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சில்லி சிக்கனுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதோட ரெசிபி வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிக்கனுக்கு வந்து மசாலா வந்து மேரினேட் பண்ணுறதுக்கு எல்லாமே போட்டு பெரட்டி வச்சுட்டேன். ஸோ டைம் இல்லாதனால நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஆக்சுவலி நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இதை ஒரு half an hour to one hour marinate பண்ணிங்கன்னா சிக்கன் ரொம்ப சாஃபன் ஆகும். ஸோ ரொம்பவும் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எனக்கு டைம் இல்லை, அதனால் வந்து இது பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பேட்டி வந்து பண்ணுறதுக்கே எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் காலையில் ஜெப்டோவில் வந்து ஜஸ்ட்டு இந்த வெஜ் பேட்டி, நான் வந்து நான்வெஜ் பேட்டி வாங்க மாட்டேன். ஆனால் எவ்வளோ நாளாக அவங்க ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? வெஜிடபிள்ஸ்க்கு நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் எப்பயுமே நான்வெஜ் மட்டும் வாங்கவே மாட்டேன். நானே வீட்லேயே செஞ்சுக்குவேன் யூஸ்வலி. கண்டிப்பாக அதோட வீடியோவும் நான் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக யூடியூப்பில் போடுறேன், பேட்டி எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. டைம் இல்லாத பட்சத்தில் நான் இந்த வெஜிடபிள்ஸ் தான் வாங்குவேன். வெஜ் பர்கருக்கு தான் நான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ஹெக்டிக்கான ஒர்க் தான், மற்ற மற்ற நாள் மாதிரி இல்லை. ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணணும் அண்ட் சிக்கன் ஃப்ரை பண்ணணும். ஸோ ரைஸ் வந்து தனியாக வடிக்கணும், ஸ்க்ராம்பிள் பண்ணணும், எக்கை தனியாக ஸ்க்ராம்பிள் பண்ணணும். நான் மொத்தமாக ஒன்றா போட மாட்டேன், எல்லாமே வந்து தனித்தனியாக பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நான் வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவேன் ஃப்ரைட் ரைஸுக்கு. ஸோ ரைஸை வந்து போட்டு லைட்டாக எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இன்னுமே நல்லா நல்ல டேஸ்ட் அண்ட் நல்லாவே இருக்கும். அண்ட் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் தனியாக வந்து மசாலாலாம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வந்து. ஸோ ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக பண்ணி அந்த எக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரோட் சைடில் வந்து egg, vegetables and whatever அந்த சிக்கன் வெஜிடபிள் போட மாட்டாங்க. ஆக்சுவலி கோஸ் மட்டும்தான் போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் நான் செஞ்சு தான் இருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம வெளியே கொடுத்து அனுப்புறதுன்றதுனால கொஞ்சம் நல்லா பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுனால இந்த மாதிரி செஞ்சேன். அண்ட் இது வந்து பர்கர் பேட்டி வந்து வெளியே வாங்கினது தான். ஸோ அதை போட்டு எடுத்துக்கிட்டேன். அண்ட் வந்து சாஸ் அண்ட் இன்றைக்கி மயனைஸ் வந்து பார்த்திங்கன்னா செய்யலை. மயனைஸ் வீட்டில் செஞ்சது காலி ஆகிடுச்சு. ஸோ வாங்கணும். ஸோ அதுக்கு பதிலாக மேட்ச் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் இது வச்சுட்டேன், சீஸ் வச்சுட்டேன். ஸோ சீஸ் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஒரு டேஸ்ட் வந்து மேட்ச் பண்ணிடும். ஈவன் தோ அது மைனஸ் போட்டால் அது ஒரு டேஸ்ட் வேறு லெவலில் தான் இருக்கும். மைனஸ் வேறு செய்யணும். ஸோ பர்கர் வந்து பண்ணிட்டேன். பர்கர் பண்ணியாச்சு. அண்ட் வந்து சில்லி சிக்கன் வந்து பண்ணணும். சில்லி சிக்கனும் முடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ஸோ சில்லி சிக்கனுக்கு தான் பக்கத்தில் போட்டிருக்கேன். அதுவும் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபைனலாக பேக் பண்ணுறது தான். ஸோ எல்லாமே பண்ணிட்டேன். பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா chicken fried rice, chilli chicken for lunch and burger for breakfast. இதுவும் என்ன அப்படின்னாக்கா பையன் வந்து ஃபீல்ட் ட்ரிப் போகிறான், தக்ஷின் சித்ராவுக்கு போகிறான். ஸோ ஆல்ரெடி நாங்கள் தக்ஷின் சித்ரா போயிருக்கோம்.
Dakshin Chitra it's nothing but like so different ஸ்டேட்டில் இருக்கிற ஹவுசஸ். ஸோ இப்போ for example Kerala, Tamil Nadu and Karnataka. So இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்ஸ்லேருந்து ஹைதராபாத், ஸோ இது இந்த மாதிரி ஸ்டேட்ஸ்லலாம் வந்து எப்படி வந்து வீடு இருக்குன்ற மாதிரி ஒரு வீடு வந்து வீடு வீடாக இருக்கும். ஸோ அது வந்து அதை வந்து அதை அதை நல்லா தான் இருக்கும் பார்க்க. அண்ட் அங்கே நிறைய சீனரிஸ் எல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். அண்டு இந்த அந்த தமிழ்நாட்டோட ஃபேமஸ் என்ன, நம்மளது வந்து இந்த கைத்தறி துணி பண்ணுவோம் இல்லையா, சில்க். ஸோ அதெல்லாமும் அங்கே வந்து இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆக்சுவலி.
நாங்கள் வந்து ஈசிஆரில் இருக்கிறோன்றதுனால எங்களுக்கு வந்து இந்த ஈசிஆரில் இருக்கிற எல்லா ஸ்பாட்டுமே வந்து யூஸ்வலி நாங்கள் போயாச்சு, எல்லாம் பார்த்துருக்கோம். அண்ட் இது வந்து ஃப்ரைடே வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டுங்க. இன்றைக்கி என்ஜாய்மெண்ட்னு சொல்கிறத விடவும் நிறைய வேலைன்னு தான் சொல்லுவேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கர ஷாப்பிங்கு. இது என்னென்னா காய்கறி கடைக்கு வந்தேன். கொஞ்சம் தக்காளி இந்த இந்த கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டேன். அண்ட் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா லிபான் ஒரு கடை இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாப்ஸ், புர்ஹா, அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் லைக் ஸ்கார்ஃப் எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளது கடை. ஸோ இது வந்து ஆக்சுவலி பெரியார் சாலைன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் தான். It is like a mini T நகர்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச டி நகர் கூட சொல்லலாம், அந்த மாதிரி தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் நான் மாறி இருக்கேன். ஸோ இதுதான் பாப்பாவுக்கு வந்து ஸ்கார்ஃப் வாங்கினேன். ஒரு மூணு ஸ்கார்ஃப் எடுத்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அது வந்து வாங்கிட்டேன். அண்ட் எனக்கும் ஒரே ஒரு ஷால் மாதிரி வாங்கிட்டேன். ஸோ சூப்பராக இருந்தது எல்லாமே வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த எல்லோ கலர் ஷால் தான் கடைசியில் எடுத்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரூட் ஷாப்பு. ஸோ இருக்கிற அதான் சொன்னேன் இல்லையா, இந்த இந்த க இந்த தெரு ஃபுல்லாகவே வந்து எல்லா கடையும் உங்களுக்கு என்ன வேணும் இங்கே எல்லாமே இங்கே இருக்குன்ற மாதிரி சரவணா ஸ்டோருக்கே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாப்புல தான் இந்த பெரியார் சாலை வந்து இருக்கும். எல்லாமே இங்கே இருக்கும். நிச்சயமாக வந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாமே வாங்கிக்கலாம். ரைட் ஃப்ரம் மாவு கடையிலேருந்து it will start, then it will end up with juice கடையா whatever. So it's a big street and we you you'll be having many things எல்லாமே இங்கே இருக்கும். You can buy everything ஒரு ஒரே பிளேஸில் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து மல்லிகை வாங்கினேன், காய்கறி, fruits and shawl, scarf. So நிறைய ஷாப்பிங் இன்றைக்கி. ஸோ எல்லாமே பண்ணிட்டேன். ஸோ வர வழியில் பார்த்தீங்களா அந்த ஃப்ரூட் ஷாப்பில் நாவப்பழம் இருந்தது. யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரூட் இது. ஸோ இணையோட vlog அவ்வளோதான், எல்லாத்தையும் பார்த்தீங்க. ஸோ நான் எல்லாத்தையும் இதை எடுத்து வச்சுட்ருக்கேன். Thank you so much for வாட்சிங் my video.